ரோலிங்கா? ஹாய்.
நாங்க சில விஷயங்களை உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கோம்.
நமக்கு தெரியும், நம்ம எல்லாருமே நம்ம வீட்டுல அடைபட்டிருக்கோம்.
நமக்கு நம்ம பாதுகாப்புக்காக, இந்த கோவிட் நைன்டீன் பரவாம இருக்கிறதுக்காக
இந்த லாக்டவுன் ரொம்ப அவசியமானது.
நம்ம யாருமே எதிர்பார்க்காத சமயத்துல வந்த இந்த லாக்டவுனால
நீங்க பதட்டமா இருந்தா, பயந்து போயிருந்தா,
இல்ல பாதுகாப்பில்லாம உணர்ந்தா,
நாங்க உங்களுக்கு இப்போ சொல்ல வர்றது எல்லாமே, நீங்க இப்போ தனியா இல்லை.
நம்மள சில பேர் வன்முறை நிறைந்த குடும்பங்களுக்கு திரும்பி போகிற ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். அங்கேருந்து எப்படி வெளியே வருவோம் அப்படின்னு கூட தெரியாம இருக்கலாம்.
நிறைய பேருக்கு தங்களோட வேலைகளை இழந்துடுவோமோன்ட்டு பயம் வந்திருக்கும்.
சில பேருக்கு ஏற்கனவே வேலை போயிருந்திருக்கும். இதோட சேர்ந்து நமக்கு ஆதரவா இருக்கவங்களோட தொடர்புகளையும் இழந்திருப்போம்.
நமக்கு பாதுகாப்பா இருந்த இடங்களை இழந்திருப்போம்.
நம்மளோட அடையாளங்களை, நம்மளோட பாலினத்தை, இல்லை நம்மளோட பாலீர்ப்பை மறைச்சு வாழ வேண்டிய நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
நிறைய பேருக்கு உயிர் காக்கிற மருந்துகள், ஹார்மோன் உட்பட உயிர் காக்கிற மருந்துகள் எடுத்துக்க முடியாம போயிருக்கு. உடல் அளவுலையும் மனசளவுலையும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம், மன அழுத்தத்துக்கு ஆளாயிருக்கோம்.
ஆனா இது எதுவுமே நமக்கு புதுசு இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும். எதுலயோ மாட்டிக்கிட்டு இருக்கிறதோட வலி, பாதுகாப்பு இல்லாம உணர்றதோட வலி எதுவுமே நமக்கு புதுசு இல்லை.
ஆனா இந்த முறை நம்ம எங்கேயும் வெளியே நகர முடியாத நிலைமையில இருக்கோம். தனியா இருக்கோம், தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கோம்.
இந்த நேரத்துல நாங்க உங்களுக்கு சொல்ல நினைக்கிறது, நாம இதுக்கு முன்னாடி தனிமையிலேயோ தனிமைப்படுத்தப்பட்டு இருந்தப்பவோ கூட நம்ம வெளியே வந்திருக்கோம்,
வாழ்ந்திருக்கோம், இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம், அடுத்தடுத்து வளர்ந்துகிட்டும் இருக்கோம்.
இப்ப நாங்க சொல்ல நினைக்கிறதெல்லாம், தைரியமா இருங்க, நம்பிக்கையா இருங்க, நம்மால இந்த சூழ்நிலைய நிச்சயமா கடந்து போக முடியும்.
இந்த கடினமான நேரத்தை நாம எப்படி கடந்தோம்னு ஒரு கதையா நம்மால பின்னாடி சொல்ல முடியும்.
Be strong, be safe, be proud.
நாம நாமா இருப்போம்.